ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் சிக்கன் கிரேவி பண்ணியிருந்தாங்க. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த சிக்கன் கிரேவியை சமைக்க தெரியாதவங்களும் பேச்சுலர்ஸும் ரொம்ப ரொம்ப குயிக்காக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நீங்களுமே ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கனாலே சூப்பராக பண்ணிடலாங்க. சரி, டேஸ்ட்டான இந்த சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு வாங்க பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் 3 ஸ்பூனுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூனுக்கு பெருஞ்சீரகம், ஒரு பூவு, 2 பட்டை, சின்ன பட்டை, அதுக்கப்புறமா கொஞ்சமாக கல்பாசி, 3 கிராம்பு சேர்த்துருக்கேங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 3 பல்லாரி வெங்காயம், நல்லா பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் தாங்க. அதை நல்லா ரஃப்பாக கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்துக்குடிய கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்துடும். அதுக்கப்புறமா இது கூடவேவும் ஒரு தக்காளி பழத்தை மட்டும் நல்லா கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கலாங்க. தக்காளி பழம் சேர்த்தா பிறகு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி பழம் ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும். அதுக்கப்புறமா இது கூடவேவும் 1.5 ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம இது கூடவே மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. 1.5 ஸ்பூனுக்கு மல்லிப்பொடி எடுத்துருக்கிறேன். 1 ஸ்பூனுக்கு சீரகப்பொடி, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூனுக்கு கரம் மசாலா, 1.5 ஸ்பூனுக்கு வத்தப்பொடி எடுத்துருக்கேங்க. நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னா இன்னும் ஒரு அரை ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கிட்டாச்சு. அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் 2 நிமிஷத்துக்கு நல்லா மூடி வச்சு வேக விட்டு அதுக்கப்புறமா இது கூடவேவும் ஒரு 200 ml புளிக்காத கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம கலந்து விட கலந்து விட தயிர் வந்து நல்லா கரைஞ்சி நம்மளுக்கு கிரேவி பதத்துக்கு சூப்பராக வந்துடுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துடும். இந்த நேரத்தில் நம்ம சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். 1/2 கிலோ சிக்கன். அந்த சிக்கனை நம்ம இப்போ சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம தண்ணி எதுவும் இந்த சிக்கனுக்கு சேர்க்க போகிறது கிடையாது. இந்த சிக்கன்லேருந்து தண்ணி வரும், அதுலேயே தான் இந்த சிக்கன் நம்மளுக்கு வெந்து வரப்போகுது. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. மறுபடியும் மூடி வச்சிடலாங்க. ஒரு 20 நிமிஷத்துக்கு சிக்கனை நல்லா வேக விடலாம். இப்போ நம்ம மூடி வச்சு ஒரு 7 நிமிஷம் ஆயிருக்குது. ஓப்பன் பண்ணி பாருங்கள், தண்ணி நல்லா வந்திருக்குது. இந்த சிக்கன்லேருந்து நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களாங்க. இடையில இடையில நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கிறணும். இல்லைன்னா நம்மளுக்கு சிக்கன் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு இதில் 1 ஸ்பூனுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா காரம் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணும், தூக்கலாக வேணும்னு சொன்னாலும் இன்னும் ஒரு 2 ஸ்பூன் கூட சேர்த்து மொத்தமாக 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ மறுபடியும் மூடி வச்சு நான் சொன்னது போலயேவும் 20 நிமிஷத்துக்கு விட்டதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுது. இப்போ நம்ம கொஞ்சமாக மல்லியெல்லாம் தூவி விட்டுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு சிக்கன் சூப்பராக நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா தண்ணியாக நாட்டுக்கோழி குழம்பும் பொழு பொழுன்னு சுட சுட சாதமும் இந்த சிக்கன் கிரேவியும் அதுக்கப்புறமா சில்லி சிக்கனும் செஞ்சுருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு எல்லாமேவும். நல்லா ஒரு பொடி பிடிச்சாச்சுங்க. நீங்களுமே இந்த சிக்கன் கிரேவி இதே அளவுகளோட இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேங்க. வீடியோ பார்க்குற நீங்கள் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை பார்க்குறேங்க. பாய்.